வணக்கம். என் பெயர் ரேயான். நான் doctor S Ramakrishnan memorial C B S E பள்ளியில் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். இன்று நான் எதிர்காலத்தில் நான் என்ற தலைப்பில் தங்கள் முன் பேச வந்துள்ளேன். மாதா, பிதா, குரு, தெய்வம் என நாம் அனைவரும் அன்னை தந்தைக்கு அடுத்தபடியாக வணங்கும் குருவாக ஒரு சிறந்த ஆசிரியராக விளங்க வேண்டும் என ஆசை கொள்கிறேன். நம் ஆசிரியர்கள் எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நமக்கு கல்வியை மற்றும் மட்டுமன்றி நல்லொழுக்கம், பொது அறிவு, நடனம், பாட்டு போன்ற கலையறிவுகளையும் வளர்க்கின்றனர். நம் ஆசிரியர்கள் ஒவ்வொரு மாணவனையும் செதுக்கும் சிற்பிகளாக விளங்குகின்றனர். இன்று மருத்துவராகவும் விஞ்ஞானிகளாகவும் மேதைகளாகவும் கணித வல்லுநர்களாகவும் அறிஞர்களாகவும் கல்வியில் சிறந்து விளங்கும் அனைவரையும் உருவாக்கியது நம் ஆசிரியர்கள் தான். உயர்வு தாழ்வு பேதமின்றி, சாதி மத வேறுபாடின்றி நம் ஆசிரியர்கள் தம் சொந்த பிள்ளைகளை போல் வழி நடத்தி செல்வதை பார்த்துதான் நானும் ஒரு சிறந்த ஆசிரியராக விளங்க வேண்டும் என ஆசை கொள்கிறேன். இன்று எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி எனது உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.